Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அலாஸ்கா மற்றும் கனடா பிராந்தியத்திற்கு நடுவே சக்தி வாய்ந்த பூகம்பம். தென்னாப்பிரிக்காவில் கேளிக்கை விடுதியில் துப்பாக்கிச் சூடு, 11 பேர் பலி. சூடானில் ட்ரோன் தாக்குதல், பள்ளி குழந்தைகள் உட்பட 116 பேர் பலி. ட்ரம்புக்கு மிகப்பெரிய அடி, வெளியான அதிர்ச்சி தகவல். இரவில் உக்ரைன் ஏவிய 77 ஆளில்லா ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்திய ரஷ்ய படையினர். சென்யார் புயலால் இந்தோனேசியாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 900-ஐ கடந்தது. மத்திய தரைக்கடலில் அகதிகள் படகு கவிழ்ந்து 18 பேர் உயிரிழப்பு. நியூயார்க் நகரில் 7 மாடி உயர பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் மரம் களைகட்டும் விழாக்கால கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். மத்திய தரைக்கடல் பகுதியில் ஒரு படகில் அகதிகள் சிலர் கிரீஸ் நாட்டின் தீவான கிரீட்டுக்கு சென்றதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அப்போது அவர்களது படகு கடலில் கவிழ்ந்து மூழ்கியதால் இதில் 18 பேர் பலியாகி இருக்கின்றனர். படகு மூழ்கி கிடப்பதை அந்த வழியாக சென்ற துருக்கி கப்பலில் இருந்தவர்கள் பார்த்து மீட்புக் குழுவினருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அவர்கள் அங்கு வந்து கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த 2 பேரை மீட்டிருக்கின்றனர். பலியானவர்களின் உடல்களை மீட்டிருக்கின்றனர். இந்த அகதிகள் படகு எங்கிருந்து வந்தது என்பது இன்னும் தெரிய வரவில்லை. மலாக்கா நீரிணை மற்றும் தெற்கு அந்தமானை ஒட்டிய பகுதியில் உருவான சென்யார் புயல் தாய்லாந்து, இந்தோனேசியா நாடுகளில் கரையை கடந்து கனமழையை கொடுத்திருந்தது. இந்தோனேசியாவில் சென்யார் புயலால் ஏற்பட்ட வெள்ளம் நிலச்சரிவுகளில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை 900-ஐ கடந்திருக்கின்றது. மேலும் 410 பேர் மாயமாகி உள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. கடந்த வாரத்தில் இந்தோனேசியா, இலங்கை, மலேசியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் முழுவதும் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகளில் 1790க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்க நாட்டின் கடெங் மாகாணம் புரட்டோரியோ நகரின் சவுல்ஸ்வில்லே பகுதியில் கேளிக்கை விடுதி ஒன்று காணப்படுகின்றது. இந்த கேளிக்கை விடுதியில் நேற்று இரவு நடந்த நிகழ்ச்சியில் பலர் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த நிலையில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த போது கேளிக்கை விடுதிக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த கும்பல் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் சிறுவர்கள் உட்பட 11 பேர் பலியாகியிருக்கின்றனர். மேலும் 14 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்திருக்கின்றனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இரவு நேரத்தில் நடத்தப்பட்ட உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட சமீபத்திய தகவலின்படி இரவு நேரத்தில் நடத்தப்பட்ட உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல்கள் ரஷ்யாவின் பலமான வான் பாதுகாப்பு அமைப்புகளால் முறியடிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல ரஷ்ய பிராந்தியங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் மொத்தம் 77 உக்ரைனிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியான தகவலின் அடிப்படையில் சாரடோ பிராந்தியத்தில் அதிகபட்சமாக 42 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல ரோஸ்டோ பிராந்தியத்தில் 12 ட்ரோன்களும், கிரீமியன் தீபகற்பத்தில் 10 ட்ரோன்களும், ஓல்கொரோட் பிராந்தியத்தில் 9 ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. மேலும் பொல்கொரோட், ஆஸ்டாகான், செச்சினியா குடியரசு ஆகிய பிரதேசங்களும் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலுக்கு குறிவைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. வட அமெரிக்காவில் உள்ள அலாஸ்கா மற்றும் கனடா பிராந்தியத்திற்கு நடுவே அமைந்துள்ள யுகோன் பகுதியில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. இந்த பூகம்பமானது 7 மெக்யூனிட்டாக பதிவாகி உள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அலாஸ்கா மற்றும் கனடாவின் யூகோன் பிரதேசத்தின் எல்லையிலுள்ள இந்த பிராந்தியத்தில் கடந்த 24 மணி நேரத்துக்குள் பல சிறியளவான தொடர்ச்சியான பூகம்பங்களுக்கு மத்தியில் இந்த பாரிய பூகம்பம் உணரப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சக்தி வாய்ந்த பூகம்பத்தால் அங்குள்ள கட்டடங்கள் குலுங்கியிருக்கின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மக்கள் அச்சமடைந்து வீதிகளில் தஞ்சமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்ட போதிலும் பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் மற்றும் தேசிய வானிலை மையமும் எந்த சுனாமி முன்னெச்சரிக்கையினையும் விடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடுதான் சூடான் ஆகும். அந்த நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. இந்த ஆட்சியின் தலைவராக இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல் ஃபர்ஹன் செயல்பட்டு வருகிறார். அவருக்கு அடுத்த நிலையில் ஆட்சியின் துணைத் தலைவராக துணை இராணுவ படையின் தளபதியான ஜெனரல் முகமது ஹம்டன் டக்கலோ செயல்பட்டு வருகிறார். இதனிடையே துணை இராணுவத்தின் படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல் ஃபர்ஹன் முயற்சி மேற்கொண்டிருக்கின்றார். இதற்கு துணை இராணுவ படையின் அதிவிரைவு ஆதரவு படையினர் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. இதனால் இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் கடும் மோதல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. துணை இராணுவம் கட்டுப்பாட்டில் இருந்த தலைநகர் கார்டுமினை கடந்த மார்ச் மாதம் இராணுவம் கைப்பற்றியது.
அதேவேளை இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நீடித்து வருகிறது. இந்த மோதலில் அப்பாவி பொதுமக்களும் உயிரிழந்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த நாட்டின் தெற்கு பெட்ரோவன் மாகாணம் கலோகி பகுதியில் துணை இராணுவ படையினர் நேற்று ட்ரோன் மூலம் பள்ளிக்கூடம் அருகிலுள்ள கட்டடங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் 46 பள்ளி குழந்தைகள் உட்பட 116 பேர் பலியானதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட மக்கள் உற்சாகமாக தயாராகி வருகின்றனர். தங்கள் வீடுகளில் கிறிஸ்துமஸ் மரம், வண்ண விளக்குகள், இயேசு கிறிஸ்து பிறந்த வரலாற்றை எடுத்துரைக்கும் வகையிலான குடில்கள், உருவ பொம்மைகளை வைத்து கிறிஸ்தவ மக்கள் தங்கள் வீடுகளை அலங்காரம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரம் தற்பொழுது விழாக்கால கொண்டாட்டங்களால் களை கட்டியிருக்கிறது. குறிப்பாக நியூயார்க்கின் ராக்பெல்லர் சென்டர் பகுதியில் சுமார் 7 மாடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் மரம் வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மரத்தின் மீது சுமார் 50,000 வண்ண மின்விளக்குகள் ஜொலிக்கின்றன. அதன் உச்சியில் பிரகாசமாக ஒளிரக்கூடிய ஒற்றை நட்சத்திரம் வைக்கப்பட்டிருக்கின்றது. ராக்பெல்லர் சென்டரில் கிறிஸ்துமஸ் மரம் வைக்கும் வழக்கம் பல ஆண்டு காலமாக பாரம்பரியமாக திகழ்ந்து வருகிறது. முதன் முதலில் கடந்த 1931ஆம் ஆண்டு ராக்பெல்லர் சென்டர் கட்டிட பணியின் போது இத்தாலி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த கட்டிட தொழிலாளர்கள் சிலர் சேர்ந்து கிறிஸ்துமஸ் மரத்தை வைத்து பண்டிகையை கொண்டாடியிருக்கின்றனர். அதன் பிறகு 1933ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை வரவேற்கும் விதமாக ராக்பெல்லர் சென்டரில் கிறிஸ்துமஸ் மரம் வைக்கும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். போதைப் பொருள் படகு மீதான அமெரிக்காவின் தாக்குதல் தொடர்பில் புதிய அறிக்கை வெளியாகி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தங்கள் நாட்டுக்கு சட்டவிரோத போதைப் பொருட்கள் உள்நுழைவதை தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருந்தார். அதன் அடிப்படையில் அமெரிக்காவுக்கு சட்டவிரோத போதைப் பொருட்களை கொண்டு வருவதாக படகு ஒன்றன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் 11 பேர் கொல்லப்பட்டனர். இதனை குறிப்பிட்டு டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலாவிலிருந்து வந்த போதைப்பொருள் பயங்கரவாதிகளின் படகினை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக சமூக வலைத்தளத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான படகு அமெரிக்காவுக்கு செல்லவில்லை என்ற புதிய அறிக்கை ஒன்று தெரிவித்திருக்கின்றது. குறித்த படகு வெனிசுலாவுக்கு கிழக்கே தென் அமெரிக்க நாடான சுரினாமிற்கு செல்லும் ஒரு பாரிய கப்பலை சந்திக்க சென்றதாக இந்த நடவடிக்கையை மேற்பார்வையிட்ட அட்மிரல் ஒருவர் அமைச்சர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் அமெரிக்க படைகள் அதனை தாக்கிய போது கப்பல் திரும்பிவிட்டதாகவும் 4 முறை படகு தாக்கப்பட்டதில் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இது அமெரிக்க பாதுகாப்பு செயலாளரை அழுத்தத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. தாக்குதலை மேற்பார்வையிட்ட பீட் ஹெக்ஸெத் நிகழ்வுகளை தெளிவுபடுத்த நடவடிக்கையின் முழு வீடியோவையும் வெளியிட அழுத்தத்தை எதிர்கொண்டிருக்கின்றார். அவர் வீடியோ மதிப்பாய்வு செய்யப்படுவதாகவும் ஆனால் அதை வெளியிட உறுதியளிக்கவில்லை என்றும் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் கப்பலில் இருந்த 11 பேரையும் கொன்று படகை மூழ்கடிப்பதே பணியின் நோக்கம் என்பதை அட்மிரல் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்.